சார், அந்த மான் கரேத்தே போஸ் எடுத்தீங்களா சார்? ஃபர்ஸ்ட்டு ஃபோட்டோஸ் மட்டும், அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள் சார்.
ம்.
இன்னொரு விஷயம், நார்மலாக டயலாக் தான் பேசுவோம். அந்த பாஷா படத்தில் நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படின்ட்டு. அதே போல் இந்த மான் கரேத்தே போஸ் வந்து குழந்தைங்க மத்தியில் பயங்கர ரீச். ஏன்னா என் பையன் இருந்தான், அது கிராமத்துலாம் கூட அந்த பசங்க நின்று காட்டுவாங்க ஸ்டைலில். எனக்கு அது வரல. என் பையன் நான் அடிக்கடி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்த்தேன். அது அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து பேசப்பட்ட விஷயம்னா, அந்த பாஷா படத்தில் வரும் கீழே இருந்து வரும் கேமரா சார் வந்து ஃபுல்லாக காட்டுவாங்க ரஜினி சார். கீழே ட்ரோல் அப்படியே அப்படியே மூவ் ஆயிருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அந்த மான் கரேத்தே போஸ் வந்து அந்த அது நல்லா பேசப்பட்ட விஷயம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார். அது சினிமாட்டோகிராஃபருக்கு ரொம்ப பெருசாக ரெகக்னைஸ் ஆன ஒரு பிளேஸ் அது. அப்போ நீங்கள் எடுக்கும்போது அந்த உங்களோட மனநிலை எப்படி இருந்தால் அந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு நினைச்சீங்களா?
ஆமா சார். எடுக்கும்போது திருப்பி தான் மானிட்டர்லாம் வந்துருச்சு சார். எடுக்கும்போதே பார்த்தா அழகா இருக்குன்னுவாங்க, சூப்பரா இருக்குன்னாங்க. அந்த லொகேஷன நமக்கு ஒரு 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 இடத்துல போகணும்னா அது பாசிட்டிவா நமக்கு இருக்கும். அந்த மாதிரி திருமாணிக்கத்திலே பார்த்தீங்கன்னா, ஆ அந்த கனி சார் வீடு அலைஞ்சோம். ஒரு எவ்வளோ பல கிலோமீட்டர்லாம் அலைஞ்சோம். எல்லா லொகேஷனுமே அப்படியே நாங்க ஏதோ நாங்க போய் அந்த இடத்துல போய் எடுத்த மாதிரியே போய் கிடைச்சது. இப்படி போலாமா, இப்படி போலாமான்னு போவோம். திடீர்னு லெஃப்ட்ல போங்கன்னுவான். இன்னும் கொஞ்சம் மேல போங்கன்னுவான். போனா அப்படி போயிட்டு இருக்கும்போது திரும்ப பேக்ல வாங்கன்னுவான். பார்த்தா அந்த அந்த லொகேஷன் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த திருமணிக்கு எல்லா லொகேஷனும் அமைஞ்சது. மான்கரத்துல என்னன்னா, அந்த மாதிரி நிறைய போசஸ்லாம் பண்ணி காமி ப டைரக்டர் நிறைய ரெஃபரன்ஸ் குடுத்தாரு. அதுல ஒரு போஸ் வந்து இதுல கூட பார்த்திருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். ம். வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல நெனைக்கிறேன். அதுல ஊதா கலர் ரிப்பன் ஆடிட்டு இருப்பார்ல, அப்ப அந்த போஸ் பண்ணி ஆடுவாரு. ஸோ அதெல்லாம் ஸ் ச பண்ணி பார்த்தோம். அப்ப இந்த மான் கராத்தேக்கு மான் மாரி வச்சு ஒரு போஸ் பண்ணி காமிச்சாரு. அந்த மாரி நெறைய அ அ வேற வேற வெரைட்டியான போஸ் பண்ணோம். பட் இது அதுல இது பெட்டரா அமைஞ்சது. ஸோ அதுதான் பார்த்தோனே எல்லாருக்கும் பிடிக்கிற மாரி இருந்ததுல தான் அப்படி ஒரு செலக்ட் பண்ணது தான் அந்த போஸ். ஏன்னா ஃபோட்டோ ஷூட் பண்ணோம்னா, அப்ப எடுத்தது அது. எல்லாமே ஒரு சிக்னேச்சரான போசஸ் சில ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறதுல தான் அமையும். இப்ப ரஜினி சார்லாம் தளபதி இப்படி திரும்பி பார்க்குற போஸ்லாம் வந்து நெனச்சு பார்க்குறது. இப்ப பார்த்தீங்கன்னா, எல்லா கட்அவுட்டும் எல்லா அ ஒரு கடையில பார்த்தீங்கன்னா, எல்லா கடையிலும் ஜூஸ் கடையில இருந்து திரும்பி இருப்பாரு. ஜூஸ் கடைன்னு போட்டு வச்சிருப்பாரு. அந்த மாதிரி சில இடத்துல அது அமையறது தான். அப்புறமா என் படத்துல வந்து திருடா திருடின்னு ஒரு படம் பண்ணேன். அதுல வந்து இந்த சில்ஹவுட்ல ரெண்டு பேரும் ஆடுற மாதிரி ஸ் ஸ்டிக்கர் இருக்கும். அது நான் எடுத்தது தான். அதான் ஃபர்ஸ்ட்டு எனக்கு அவார்டு குடுத்தாங்க ஃபர்ஸ்ட்டு. அது எடுக்கும்போது எனக்கு தெரியல. அப்ப அந்த எல்லா இடத்துலயும் ஒட்டியிருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். நான் சொல்றது தெரியுதுல்ல? ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுற மாரி இருக்கும்.
ஆமா, அது எடுக்கும்போது தெரியல. வந்த பிறகு அது அவ்வளவு ஃபேமஸ் ஆயிடுச்சு. அது அதான் எது எப்போ கிளிக் ஆகும்னு தெரியல.
இப்போ வந்து டைரக்டருக்கும் கேமராமேனுக்கும் ஒரு ஒரு இது இருக்கும்ல, ரிலேஷன்ஷிப் இருக்கும்ல. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே மாரி தான் அவங்களும் நினைப்பாங்க. அது எப்படி நீங்க சேர்ந்து ஒண்ணா எப்படி ப- ஒ- ஒண்ணா எப்படி நீங்க இது பண்ண போறீங்க? நான் கேக்குறது
இல்ல, டைர டைரக்டர் நினைக்கிறத நம்ம செஞ்சு செய்யணும். அதுக்கு தான் நம்ம போறோம்.
அதான்.
ஸோ அதுல ஒரு பாயிண்ட் கூட வந்து கம்மி இல்லாத அளவுக்கு அதை விட நான் ஜாஸ்தி அவருக்கு மேல நம்ம யோசிச்சு பண்ணணும்
ஓகே சார்.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படிதான் நிறைய பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது என்னன்னா, அது முழுமையான ஒரு விஷயமா நம்ம கொஞ்சம் கூட ஒரு அதாவது இந்த ஷாட் வேணுமா, இந்த ஷாட் வேணாம் வேணும் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து எடிட்டிங் டேபிள்ல போய் நான் இருக்கும். அங்க போயிட்டு பத்தாம இந்த ஷாட் இப்படி வச்சிருக்கலாமே, எக்ஸ்ட்ரா இன்னொரு ஷாட் பண்ணலாமே அப்படின்னு எவ்வளோ எவ்வளோ நீங்க எவ்வளோ ஷாட் நீங்க எடுத்து கொடுக்குறீங்களோ அது வந்து எடிட்டருக்கும் பார்க்க சினிமாவுக்கு ஐ மீன் லாஸ்டா ஃபைனல் பண்ணும்போது அவ்வளோ ஃபாஸ்டாகவும் இருக்கும். ஸோ அந்த கதையை மீறாம, கதையை வந்து ஓவர் ட்ரிப் பண்ணாம, அந்த கதை என்ன கேட்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டிங்காக இருக்கட்டும், ஃப்ரேமிங்காக இருக்கட்டும், ஷார்ட்ஸ் எவ்வளோ எவ்வளோ நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்களோ அவ்வளோ ஷார்ட்டுக்கு ஸ்பீடு கிடைக்கும் உங்களுக்கு.
உங்களுக்கு கவிதையா இதுக்கு நான் பதில் சொல்றேன். கலீல் ஜிப்ரான் ஒரு இதுல எழுதியிருப்பாரு, வீணை தந்தி கம்பிகள் தனித்தனியாக இருந்தாலும் ஒரே இசையைத்தான் இசைக்கிறது. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரே இசை இசைச்சா மட்டும்தான் வீணைக்குள்ள இருக்க முடியும், இல்லைன்னா வீணா போயிடுவோம். எனக்கு அவருக்கு பயங்கர சிங்க் இருக்கு, பயங்கர சிங்க் இருக்கு. தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ண போறோம். என்னுடைய முன்னாடியே அவருடைய டேட்ஸுக்காக ஒவ்வொரு படம் கேட்டு கேட்டு மிஸ் ஆச்சு. அந்த சிங்க் இருக்குல்ல, அந்த சிங்க் ஒத்து வந்துச்சுன்னா பெரிய பெரிய மேஜிக் நிகழும்.
ம்.
பட்ஜெட் எப்படி சார் கால்குலேட் பண்றீங்க?
நான் இல்லை, வித்தவுட் ஆர்டிஸ்ட் ஒரு பட்ஜெட் போடுவாங்க, வித்தவுட் டெக்னீஷியன் ஒரு பட்ஜெட் போடுவாங்க. அதுதான் நடக்கும் பொதுவா. இப்போ ஒரு ஒரு ஹீரோவுக்கு என்ன பட்ஜெட் நமக்கு தெரியாது, ஒரு எந்த ஹீரோ வரப்போறோம் தெரியாது. So without hero artist, without technician, எந்த மாதிரி டெக்னீஷியன் வரப்போறான்னு தெரியாது. இந்த படத்துக்கு ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் தேவைப்படும். அப்புறம் குறிப்பா என்னைய பொறுத்த வரைக்கும் நிறைய நாளா படம் எடுக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். போன என்னுடைய ஆனந்த விளையாடு படம் கூட முப்பத்தி எட்டு நாள் தான் எடுத்தோம். இந்த படம் முப்ப-, ஏன்னா பெரிய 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 டைட்டானிக்கே எடுத்துக்கு முப்பத்தாறு நாள் எடுத்தாங்க. அலைபாயுதே முப்பத்தி ரெண்டு நாள். ஆஹ் அப்புறம் வந்து திருஷ்யம் படம் முப்பத்தொன்பது நாள் தான். நீங்க நிறைய எடுக்கக்கூடாது, எல்லாமே பிளான் பண்ணிட்டு போகணும். அப்படி போனாலே உங்களுக்கு பட்ஜெட் கம்மியாயிடும். நீங்க எடுத்துக்கிட்டே இருந்துகிட்டு வெட்டிக்கிட்டே இருந்துகிட்டு வைக்கவே முடியாது. அது சின்ன பட்ஜெட் படங்களும் நடக்கவே நடக்காது. அப்படியே கரெக்டா ரெடிமேட் சட்டமா நீங்க எடுத்துட்டு போகணும், அங்கெல்லாம் போய் வெட்ட முடியாது.
இந்த படம் எடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பிளானிங் முக்கியமாக பண்ணிட்டீங்கன்னாவே நம்ம ஒரு ஒரு சீன் இப்படிதான் எக்ஸ்கியூஸ் பண்ண போறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ லொக்கேஷன் போகும்போது only director, cameraman, art director போகிறீங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் போகிறோம். போயிட்டு அங்கே போயிட்டு இந்த சீனை வந்து நம்மளே ப்ளே பண்ணி நம்மளே கொரியோகிராஃப் பண்ணி பார்த்துட்டோம்னா இப்படிதான் பண்ண போகுதுன்னா எதுவுமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் இல்லை. எல்லாம் யூனிட் வச்சுக்கிட்டு மற்ற ஆர்டிஸ்ட்லாம் வச்சுக்கிட்டு பண்ணா வேஸ்ட் ஆஃப் வேஸ்ட் காஸ்ட்ல வேஸ்ட் ஆகும். இதெல்லாம் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் ஒரு பிளான் பண்ணா ஒரு முப்பது நாள் படத்தை முடிச்சிடலாம். Planning must.
நாள் குறைஞ்சாலே உங்களுக்கு போயிடும். மிஞ்சி போனா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து மூணு லட்சம் நாலு லட்சம் இன்னைக்கு இருக்கிற காஸ்ட் ஆகும். நீங்க முப்பத்தாறு நாள்ன்றப்ப கொஞ்சம் சுருக்கமாகணும். நீங்க அது இந்த படத்தை நான் நியாயமா ஒரு அறுபத்தி நாள் எடுக்கலாம். எங்க ப்ரொடியூசர்கிட்ட முதல்ல பட்ஜெட் கொடுக்குறப்ப அறுபது நாள் கூட எடுங்கன்னு சொன்னாரு. தேவையில்ல. இவர் இன்னும் கூட மோசம், இந்த படத்தை பதினெட்டு நாள் எடுக்கலாம் நானு முத முதல்ல
பண்ணலாம், ஈஸியா பண்ணலாம். பண்ண முடியாதுன்னா
என்கிட்ட சொன்னாரு, சார் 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 இருக்கு சார், பதினெட்டு நாள் எடுக்கலாங்க விடுங்கன்னாரு. டக்கு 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 டக்குன்னு இவர் எடிட்டர் மாதிரி, இவர் இவர் வந்து எடிட்டரே இல்லை, எடிட்டர் மாதிரி எடுப்பாரு இந்த கேமராமேனை. ஆமா,
இல்ல இல்ல டேரக்டர் நல்லா புரிஞ்சுக்கிறதுனால அந்த நம்மளோட கான்பிடன்ஸ், ஒரு கதையோ டேரக்டர் நல்லா புரிஞ்சுக்கணும்னா அந்த கான்பிடன்ஸ் தான் நம்மளுடைய வார்த்தைகளால வெளியில வந்து சீக்கிரம் பண்ணிக்கலாம். எப்பயுமே ஒரு விஷயம் பண்றது தப்போ ரைட்டோ ஒரு கான்பிடன்ஸோட பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது நிச்சயமா ஜெயிச்சிடும்.
தமிழ் சினிமா எப்பவுமே ஜனநாயகப்படி இயங்குற ஒரு இயக்கம். ஸோ இன்னைக்கு நிறைய பேர் எப்பவுமே கேள்வி கேட்பாங்க. இன்னைக்கு கேட்காதது எனக்கு கேட்காதது எனக்கு வாய்ப்பா நான் நினைச்சு கேட்கறேன், திரும்ப திரும்ப நானே கேட்கறேன்னு எடுத்துக்காதீங்க.
ஜனநாயகனா? ம்
இந்த படத்துல மியூசிக் வந்து பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. அது அது மா மா அதை வந்து நம்ம மாற்றுக்கிறதே கிடையாது. காரணம் என்னன்னா காரணம் என்னன்னா அந்த படம் பார்க்கும்போது பாதியில தான் எனக்கு நான் கூகுளில் போய் பார்த்தேன் இந்த மியூசிக் யாருன்னு.
hundred percent hundred percent
ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு அந்த music வந்து டெம்டிங்காக இருந்தது.
Vishal Chandrasekhar, ஆ
ஆஹ் விஷால் சந்திரசேகர்ன்ற பார்த்தேன். இவர் யாருன்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ரீசன்ட் டைம்ஸ்ல பிடிச்ச ரெண்டு ஆல்பம் வந்து சித்தா படமும் சீதாராமும்.
சீதாராம்.
அது ரெண்டுமே இவர் தான் பண்ணியிருக்காருன்றது பார்க்கும்போது இ- இவரை நம்ம கேட்குறோம் இவரை பட் பட் நமக்கு தெரியல.
ஆமா,
அப்போ இந்த மாதிரி நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ எப்பவுமே நம்ம யுவன் ஆஹ் ஒரு அந்த லைம் லைட்ல இருக்க அந்த பீப்புளை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இவரோட மியூசிக் கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ இவர் எப்படி மியூசிக் டைரக்டராக இந்த படத்துக்குள்ள ரோப் பண்ணீங்க அப்படின்றது.
நான் அந்த கதை யோசித்தப்ப ஆமா
Plus lyrics lyrics sir sir லிரிக்ஸும் வந்து நல்லா இருந்தது. இந்த கதையோட ஒட்டின லிரிக்ஸாக தான் இருந்ததே தவிர்த்து வேற டிஃப்ரெண்டா வேற மாதிரி எதுவும் பொயட்டிக்கா இல்லை.
ஆமா ஆமா பேசிக்கா நம்ம கொஞ்சம் கவிதையெல்லாம் எழுத தெரியுன்றதால கொஞ்சம் கவனமா இருப்பாங்க. சிநேகனு இளங்கோ கிருஷ்ணன்லாம் ஐயோ சார் அப்படின்வாங்க. நம்ம இப்போ அது அது பிரச்சனை கிடையாது, லிரிக்ஸ் வர்றது பிரச்சனை இல்லை. இந்த படம் பண்ணலாம் முடிவு பண்ண பிறகு ராஜா சார் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணணும் அப்படிதான் எனக்கு பெரும் கனவு ஆசையா இருந்தது. பட் அவருடைய பட்ஜெட்டுக்கு இந்த படத்துக்கு இடம் கிடைக்கல. அப்போ இப்போ பார்த்துட்டு போய் ஒரு ஒரு டிவி இன்டர்வியூல வந்து இவர் வராரு, விஷால் சந்திரசேகர் வராரு. நான் வந்து இளையராஜாவை காப்பி அடிக்கிறேன்னு சொல்றதுல வெக்கப்படலை, நான் அவரோட ரிப்ளிகா தான், ஆனால் எங்க வந்தாலும் சொல்லுவேன். அவரு பேட்டி கொடுக்குறாரு. ஆகா நமக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் இளையராஜா கிடைச்சிட்டாரு சொல்லி இவரை தேடி கீடி பிடிச்சி பண்ணாருன்னா பார்ட்டி வந்து ஹைதராபாத்ல இருக்கிறாரு.
ஹைதராபாத்ல இருக்கிறாரு அவர். நான் நாளைக்கு மறுநாள் ஒரு ஒரு விஷயமா வருவேன் சார் சென்னைக்கு, முடிஞ்சா சந்திக்கிறேன்னாரு. ஒரு மழை மழை நல்லதா அவர் சந்திச்சோம். இவரையும் குற்றமெல்லாம் வந்து கதை கேட்டார். இவர் வேற ஒரு ஷூட்டிங் இருந்தார், சிங்கப்பூர் சொல்ல ஷூட்டிங்ல இருந்தாரு. இது எல்லாமே மேஜிக்கா இயற்கை கொடுத்தது. இந்த மாதிரி ஒரு கதை நீங்க வந்து கேளுங்க, நான் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்ல நான் இருக்கிறேன் அப்படின்னா அங்க எட்டரை மணிக்கு பின்னி பின்னி ஹவுஸ்ல இருந்து வர்றாரு. தப்ப தப்ப தப்பன்னு மழை, டிராஃபிக் நனைஞ்சு வந்து அந்த கதையை கேட்டார். ஒரு ஒன்பது மணிக்கு கேட்டாரு. ஒரு பத்து வரைக்கும் நாங்கள் சொல்லி முடிச்சோம். அதுக்கு பிறகு ஒரு வீட்டுக்கு கிளம்பிட்டா, நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் ஒரு பத்து பத்தரைக்கு விடிகாலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு போட்டா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு போட்டோ அனுப்பியிருக்கிறாரு. வந்தது ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி அனுப்பிட்டே இருக்கிறாரு. அந்த கதை இவரை தூங்க விடாம அன்னைக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்தது. அப்பயே தெரிஞ்சுக்கிட்ட படம் ஹிட்டு, இது பேசக்கூடிய படம்னு நினைச்சிட்டேன். அனுப்பிட்டே இருக்கிறாரு. ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி, அஞ்சு மணி, ஆறு மணி. நான் திரும்ப ஆறு மணிக்கு பார்த்தோன்னு கேட்டேன், என்னண்ணே நைட்டெல்லாம் அனுப்பிட்டு இருக்கீங்க பிரதர், என்ன பிரதர் ரெஸ்ட் எடுங்க தூங்குனாரு. தூங்குறதா, கேமரா முன்னாடி நிக்கிறேன், என்னங்க சொல்றீங்க, சிங்கப்பூர் சார் ஷூட்டிங்ல இருக்கேன்னாரு. ஸோ ஹோல் நைட் தூங்காம இந்த படத்துக்கு அவர் வேலை செஞ்சு அடுத்த நாள் போய் இன்னொரு படத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு இன்வால்வா பண்ணி வச்சிருந்தாரு. அதே மாதிரிதான் வந்து அவர் மலையாள வந்து விஷால் சார் கதை கேட்டாரு. கதை கேட்டவுடனே தான் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு, நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு காம்பேக்டான பட்ஜெட் தான் பண்ணி கொடுத்தாரு. இப்போ அந்த காம்பேக்ட் பட்ஜெட் அவர் எதிர்பார்க்க முடியாது. இப்போ ஒரு பிரபாஸ் படத்துக்கு பண்ணிட்டு இருக்காரு. பிரபாஸ் படத்துடைய மல்டி குரோர் மூவிக்கு அவர் தான் இப்போ மியூசிக். தெலுங்கு அவர் அடாப்ட் பண்ணிருச்சு. ஆறு படம் பண்றாரு அல்லு அர்ஜுன் கம்பெனிக்கு எல்லாமே பண்றாரு. ஆனாலும் எனக்கான ஸ்பெஷல் எடுத்து பண்றேன்னு இருக்கிறாரு. வருங்காலத்துல பார்ப்போம், அவர் பட்ஜெட்லாம் நமக்கு செட் ஆச்சுன்னா அவர் வந்துடுவார். அவர் அதான் என்ன சொல்லணும்னா, அவர் இளையராஜாவை காப்பி அடிக்கிறேன், அவரோட ரிப்ளிகான்னு சொல்ல பெருமைப்படுறேன், ஏன்னா அவர் மாதிரி பண்றதுல என்னை ஒப்பிடுறீங்களேன்னு சொன்னாரு. அப்ப எனக்கு இவர் கரெக்டா இருக்குன்னு தோணுச்சு. அதே சமயத்துல சீதாராமன் வந்துச்சு. அப்பதான் அப்பதான் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு.
நீங்க உங்களோட படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த லேண்ட்ஸ்கேப்க்கு ஏற்ற மாதிரி கலர் சூஸ் பண்றீங்களா சார்? நீங்க இதுல பாத்தீங்கன்னா மைனால பாத்தீங்கன்னாக்கா கிரீன் டோன்ல வந்துட்டு அந்த அந்த மாதிரி இருக்கும்.
ரெட்டு, பிளாக்கு, கிரே.
இப்போ வந்துட்டு இதுல மான் கராத்தேல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ப்ளூ டோன் இதுவா இருக்கும். இந்த சாங்ஸும் நீங்க பாண்டிச்சேரியில பண்ணதும் பாத்தீங்கன்னாக்கா அந்த ப்ளூவோட இது டோன் வந்துட்டு ஒரு இதுவா இருக்கும். இது ஆக்சுவலா உங்களோட யூனிக்கா வந்துட்டு உங்க ப உங்களோட ஃப- இதுல வந்து இப்போ மூவிஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அது நல்லா வெளிப்படுறது, அது நீங்க எதுன்றது வந்துட்டு அந்த கலர் டோன் சூஸ் பண்றதுலயே வந்துட்டு நீங்க பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி ஒரு ஃபைன் பண்ண முடியிற மாதிரி இருக்குது. அது எப்படி பேஸ் பண்ணீங்க? ஆனா உங்களுது மட்டும் அது ரொம்ப கிளாரிட்டியா தெரியுது, ரொம்ப கிளியரா வந்துட்டு அந்த இது தெரியுது அது உங்க மூவிஸ் விஷுவலைஸ். அப்புறமா நீங்க பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த லைட் எதிர்க்க வந்துட்டு ஃபேஸ் பண்ணி வர்றது வந்துட்டு நீங்க தான் அது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்கன்ற நான் நினைக்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி யாரும் பண்ணி எதிர்க்க லைட் இருக்கிறது மாதிரி அது நீங்க தானே ஃபர்ஸ்ட் நீங்க இது பண்ணது.
ம். தமிழ்ல ஃபர்ஸ்ட்டு பண்ணது நான் தான் பண்ணேன். ம். ஆமா.
அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா தான் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் அது வந்துட்டு அந்த மாதிரியான ஒரு ஷார்ட் ஆயிடும். அது நீங்க எப்படி இது பண்ணலாம் அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு எப்படி அந்த ஐடியா வந்துச்சு? இது ஆக்சுவலா வந்து இந்த விஷுவல் லாங்குவேஜ்ல அது வந்துட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னு அப்போ ஒரு விமர்சனம் வந்தது.
ம்.
அது எப்படி உங்களுக்கு எடுக்கணும் அந்த இது இருந்தது? இந்த கலர் டோன் எப்படி நீங்க எது பேஸ் பண்ணி நீங்க சூஸ் பண்றீங்க?
ஆக்சுவலி இப்போ நீங்க சொன்ன மாரி, ஏன் அப்படின்னா, இப்போ மைனால வந்து ஒரு கிரீன். அதுல வந்து ஆ எ- சில இடத்துல அந்த கேரக்டர் அந்த சீனு வந்து போர்ட்ரேட் பண்ணும். போர்ட்ரேட் பண்ணும்போது என்னன்னா, எப்படி சொல்றேன்னா, ஒரு சி- ஒரு கிரீனுக்குள்ளே ஒரு ஷேடான ஒரு, அதாவது ஒரு ஒரு சோகமான சீன் இருந்துச்சுன்னா அதுக்கு அந்த கலர் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ அந்த அந்த அப்போ அவங்க லொக்கேஷன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த எமோஷன் பண்ணும்போது ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணணுக்காக அந்த பிரைட்னஸ் கம்மி பண்ணுவேன் ஃபர்ஸ்ட். ஸோ அந்த சீக்வன்ஸாக கனெக்ட் ஆகணும்னு சொல்லிட்டு சில சில கலர்ஸ் அவாய்ட் பண்ணுவேன், சில கலர்ஸ் ஆட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு மான்கரத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து பளிச்சுன்னு இருக்கணும், இது வந்து எனர்ஜியாக இருக்கணும், பார்க்கும்போது எனர்ஜியாக இருக்கணும், அது ஒரு செலிப்ரேட் மாதிரி இருக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல அஹ், அந்த க்ரீனுக்கு என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு அது லைட்டாக ஒரு மெஜந்தா மாதிரி, மெஜந்தா லைட்டாக எல்லோலாம் கொடுத்துருப்பேன். எல்லோ ப்ளூ என்னன்னு அந்த இடத்துல வந்து நம்ம நான் பா பார்க்குற ஆடியன்ஸே வந்து ஒரு கலர்ஃபுல்லாக எனர்ஜியாக இருக்கணும்ல, அந்த மாதிரி நான் அது நான் ஃபீல் பண்ணிக்கிறேன் அந்த இடம். இப்போ நான் ஆடியன்ஸாக ஃபீல் பண்ணி பார்க்குறது தான் அந்த ஒ- ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கலர்ஸ் ஆட் பண்ணி எது மேக்ஸிமம் நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து புஷ் பண்ணக்கூடாது. அதை ஒன்று கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதை ஒரு எலிவேட் பண்ண மாதிரி அதை என்ன சொல்றது, இ- நான் நான் நீங்களாம் பார்க்குற மாதிரி அதான் நீங்க என்ன பார்வையோ அந்த பார்வையில நான் பார்க்கறதுனால தான் அந்த அ- ஒவ்வொரு இடத்துக்கும் அந்த கலர்ஸ் நான் சூஸ் பண்ணி கொடுக்குறது காரணம். இப்படி சொல்ற புரிஞ்சுச்சா என்ன தெரியல. ஸோ எனக்கு ஆடியன்ஸாக தான் நான் ஃபீல் பண்ணி தான் அந்த அந்த இடத்துல அதை பார்ப்பேன்.
இப்போ என்கிட்ட ஒரு நிறைய ஸ்டோரிஸ் இருக்குன்னா, அதை எப்படி ஒரு ப்ரொடியூசரையோ இல்லை என்கிட்ட இவ்வளோக்கான விஷயங்கள் இருக்குன்னு நான் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறது? அதுக்கு ஏதாட்டும் ஒரு பிளாட்ஃபார்மோ எது கரெக்டாக இருக்கும்? உங்களோட நீங்கள் ஒரு ரைட்டர் அப்படிங்கிறனால உங்கள்கிட்ட நான் கேட்குறேன்.
நீங்க முதல்ல வந்து அஃபிஷியலா வந்து யூனியன்ல போய் பதிவு பண்ணிடணும். இன்னைக்கு இன்னைக்கு கதை திருட்டு பயங்கரமா இருக்குது.
ஓகே. ம். இல்லை, அதை அதனால தான் கேட்குறேன்.
நீங்க ஒரு நீங்க மூச்சு விட்டா அது வந்து ஷார்ட்ஸா வந்துடுது, ஷார்ட் பிலிமா வந்துடுது, யூடியூப்ல வந்துடுது, எதுவுமே சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு கதை முடிவாயிருச்சுன்னா நான் நூறு பேர்ட்ட சொல்லுவேன். அப்படிதான் நான் பழகிட்டு வந்திருக்கிறேன். ஆனா இப்போ ஒரு புது கதை உருவாக்கி மூணு பேர்ட்ட தான் சொன்னேன், வெளியே சொல்லவே முடியல. ஸோ நீங்க முதல்ல வந்து இந்த கதையை கொண்டுட்டு போய் யூனியன்ல பதிவு பண்ணிடணும். யூனியன்ல ரைட்டர் யூனியன்ல மெம்பரா இருக்கணும். அதுக்கு ஒரு தொகை கட்டி நீங்க மெம்பரான பிறகு பதிவு பண்ணிட்டு அப்புறம் முதல்ல அதை நீங்க கதையை நம்பணும். நீங்க வந்து அதுதான் முக்கியம். இது கதை, இது படமாகும், உங்களுக்கு ஒரு ஸ்பார்க் அடிக்கும். இது கண்டிப்பா இது படம். நான் அடிக்கடி நிறைய கதைகள் யோசிப்போம், சொல்லுவோம். என் கோட்டில் சொல்லுவேன், டேய் இது படமா இருண்டா எனக்கு தோணுதுடா அப்படின்னு சொல்லுவேன். அப்படி படமாகன்னு உங்களுக்கு தோன்ற கதைகளை நீங்க உருவாக்கணும். நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது, நிறைய இப்போ நிறைய கம்பெனிகள் யங் பீப்புளை கேட்குறாங்க. இப்போ கூட வந்து ஜீல ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க, நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்களான்னு தெரில, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஜீல வந்து உங்களுக்கு eight web series eight episode இருக்குது.
ஒன் மினிட் ஐம்பது எபிசோடு கேட்குறாங்க, ஷார்ட் ஃபிலிம் கேட்குறாங்க. நான் அந்த இது உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். அது மாதிரி நிறைய இப்போ ஆஃபர் இருக்குது. ஹிந்தியில் நீங்கள் நிறைய பண்ணலாம். ஹிந்திஸில் நீங்கள் போனீங்கன்னா எஸ்டபிள்யூஏ இருக்குது, ஸ்க்ரீன் ரைட்டர் அசோசியேஷன்.
ம்.
நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு நேஷ்னல் வைடாக ஒன்று கிடைக்கும்.
Okay sir. Sir அந்த ரைட்டர் பிளாக்கை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
அது நான் நான் அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை உண்மை.
Okay okay. எனக்கு நிறைய வரும், அதனால கேட்குறேன்.
அதை நான் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. ஆமாம், அது அதுக்குன்னு சில இப்போ இந்த இலக்கிய எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க, நான் பண்ணுறாங்க. நான் அதை பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணல.
Okay sir.
அது நமக்கு ஒரு அப்பார்ட் ஃப்ரம் வேலையை கெடுக்குன்றதுனால.
Ah.
ஃபர்ஸ்ட் டே எ எதேச்சா தான் போய் பார்த்தேன். ரொம்ப மனசுக்கு கனெக்ட் ஆகிடு. படம் முடிஞ்சோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் என்னால் முடியல, ரொம்ப எமோஷன் ஆகிட்டு அழுதுட்டேன், கண் கலங்கிட்டு.
சூப்பர்
அப்புறம் திரும்ப மறுபடியும் அடுத்த நாள் போனேன். எழுத்து இயக்கம்னு உங்கள் பேர் வந்தாலும் நான் கை தட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
சூப்பர்.
அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாமே என்ன பார்க்குறாங்க ஒரு மாதிரி, என்னடா கை தட்டாரு. அப்புறம் போக போக அவங்களே ரியலைஸ் பண்ணிட்டாங்க. கிளைமேக்ஸில் தேட்டரே கொண்டாடிச்சு சார்.
ஆமாம், அவங்க எல்லாமே நான் இப்போ எல்லா தேட்டரும் ரவுண்ட் அடித்தேன்.
ஆமாம் ஆமாம்
கிளை மாதம் நல்லார் ஒருவர் உலரனுக்கே கை தட்டுனாங்க, நமக்கு கிடையாது.
ஆமாங்க சார். அதே மாதிரி நிறைய
ஏன்னா நல்லவன் ஒருத்தர் இருக்கிறான், அதுக்காக மழை பெய்யுதுன்ற அந்த அக்செப்டன்ஸுக்கே எல்லாருக்கும் கை தட்டுனாங்க.
கண்டிப்பாக நானே அது மாதிரி நிறைய பார்க்குறவங்கள்ட்டலாம் சொல்லாத இடமே இல்லை.
ஆமா,
பாருங்க பாருங்க பாருங்க, இது வரைக்கும் ஒரு இரநூறு பேருக்கு மேலே சொல்லியிருப்பேன். நேற்று ராத்திரி முதல்ல ஒரு மூணு பேர்கிட்ட சொல்லியிருந்தேன்.
கண்டிப்பா. ரொம்ப நன்றிங்க.
நேற்று ராத்திரி முதல்ல அந்த மாதிரி இப்போ பார்க்குறவங்களாம் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அதான் அதுதான் இப்பவும்.
ரொம்ப எனக்கு பர்சனலாக ரொம்ப கனெக்ட் ஆனது. அதே மாதிரி சார், அந்த அந்த இதில் ஒரு பாட்டு பார்த்தீங்களா, டைட்டில் திரு மாணிக்கன் வந்தவொடனே, அன்றங்கே ஒரு நாடு இருந்தது, நாடு நிறைய நதி இருந்தது, நதி நிறைய மீன் இருந்தது, மீன்கள் மூழ்கிட குளிர் இருந்தது. அந்த பாட்டு ஆக்சுவலி மலையாளத்தில் வந்து அவங்க முகது வேம்பாயம், அவங்க ரேஷ்மி சதீஷ் பாடினது. தமிழில் வந்து இவர் தோப்பில் முகமது மீரான் எழுதி, சாகுல் அமீத் பாடினது, தோப்பில் முகமது மீரான் எழுதுனது.
ஆமா, சாகுலம் இது காயல்பட்டினம். ஆமா ஆமா, தோப்பு முகமீரான்.
அவங்களுக்கு உண்டான கிராட்டிடியூட் போட்ட மாதிரி தெரியல.
ம்
லிரிக்ஸ்லையும் பார்த்து இதெல்லாம் அவங்களோட, ஏன்னா அது இந்த படத்துக்குன்னு எழுதுனதுல ஏற்கனவே வந்த பழசு பழைய ஆல்பம் தான் அது.
இல்ல, இப்ப வந்து இந்த நம்ம ஆடியோ ரைட்ஸ் இருக்காங்களா, சரிகமா, அவங்க தான் எங்களுக்கு கொடுத்தாங்க.
ஆனால் ஆமாங்க சார். சரிங்க சார்.
அவங்கள்ட்ட நாங்க வாங்கிட்டோம்.
அப்படிங்களா? ஆ சரிங்க
ஆக்சுவலா நாங்க போட்டிருக்கணும். நான் வந்து அதை மிஸ் பண்ணிட்டேன்.
சரிங்க.
அப்புறம் அவர்கிட்ட நான் வந்து சாரி கேட்டுட்டு என்னோட முகநூலில் எழுதினேன்.
ஆமாங்க சார். ஆ ஆ சார்.
யாரு நம்ம சாகுல் ஹமீதுக்கு.
ஏன்னா சரியான உங்கள் சப்ஜெக்ட்டுக்கும் அந்த பாட்டுக்கும் அவ்வளோ ஆப்டாக பொருந்தது.
ஆமா ஆமா,
எல்லா மெசேஜ், இந்த சமூக நல்லிணக்கம், சமய நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் எல்லாமே, சோசியல் காஸ் எல்லாமே அதில் இருக்குது. அந்த ஒவ்வொரு வரிக்கும்
எல்லாமே பாசன்ஸா இருக்கு. இப்ப எங்கடா போச்சுன்னு ஒரு கேள்விதான். அந்த கேள்வியோட படத்தை தொடங்குனது கடவுள்.
ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த அந்த பாட்டோட தேர்வு அருமையானது.
ஆஹ்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய விஷயங்கள் இந்த லேயர் வைஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லாம் வராங்க. கிளைமேக்ஸில் வந்து அதே மாதிரி அவங்க எல்லாமே அசம்பிள் ஆகுறாங்க. அது வந்து அந்த ஹைப்பர் லிங்க்னு எடுத்துக்கிறதா இல்லை பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு எடுத்துக்கிறதா என்னன்னு தெரியல. அது எனக்கு அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன்
அது ஹைப்பர் லிங்கா கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பிளான் பண்ணி பண்ணதுதான்.
அப்படிங்களா சார்?
அந்த பிளைண்டு லேடிலாம் வந்து கிளைமாக்ஸ்ல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச காட்சி படத்துல, மொத்த படத்துல எனக்கு பிடிச்ச காட்சி அதுதான், ஷார்ட் அதுதான்.
சரிங்க சார்.
ஆஹ் ஐயா உன்னை பார்க்க எனக்கு கொடுப்பனை இல்லைன்னு சொல்றாங்களே, இந்த ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு தான் முன்னாடி கொண்டு போனோம் அந்த அம்மாவை.
ஆமாம். சரி சார்.
அந்த கூட்டத்தை முன்னாடி கொண்டு போனது. அங்கங்க சின்ன சின்ன பத்து செகண்டு அஞ்சு செகண்ட்லாம் வருவாங்க.
சரி சார். ஆமாம்.
அவ்வளோ அங்கங்க தொட்டு வர்றதுதான் அது.
ஆமாம்.
இப்ப அஸ்வத் மாரிமுத்து நிறையா பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரோட இப்ப நான் தம்பிட்ட அவர்கிட்ட பேசினேன், அவர் அங்கங்க தூவி விட்டுட்டு போவார்.
சரி சார்.
அதுதான் ஹைப்பர் லிங்க், அந்த கனெக்டிவிட்டி ஒரு ஸ்கிரிப்ட் நல்ல ஸ்கிரிப்டுக்கு தேவைப்படும், வரும், அதுவே வந்துடும்.
சூப்பர் சார். சூப்பர் சார், நல்லா இருக்கு.
எந்த போலீஸ்காரன் துரத்தனும் அவனே கதவை திறந்து விடுவான்.
சரி சார்.
நம்ம படத்துல நான் வந்து டெஃப் அண்ட் டம்முக்காக ஒரு ஷோ நடந்துச்சு, ஐம்பதாவது நாளுக்காக ஸ்பெஷலாக நாம போட்டோம்.
சரி சார்.
ஆல்பர்ட் தேட்டரில் போட்டோம். அங்கே வந்து குழந்தைகளுடைய அந்த டெஃப் அண்ட் டம்போட குழந்தைகள் மொழி வந்து கிளாப்ஸ், அவங்க சவுண்ட் வரும். அதில் இப்படிதான் கை, இந்த கை இப்படிதான் பூ மாதிரி ஆட்டுவாங்க.
ஆம் ஆமாம், கரெக்ட். ஆமாம் ஆமாம், சைன் லாங்குவேஜ். ஆமாம்.
ஆமா, நான் அப்பதான் படம் முடிகிற ஸ்டேஜில் போனேன். கதவை திறந்து விடுறப்ப மொத்த தேட்டர்லையுமே ஃபுல்லா தேட்டர் அன்னைக்கு இருந்துச்சு. தக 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 தான் அவங்க கையாட்டினாங்க.
Super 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 super
பா அவங்களுக்கு எப்படி புரிஞ்சிருக்கு பாருங்க, நம்ம நினைச்சது ஒரு இடத்துல அப்படி புரிஞ்சிருக்குன்னு சந்தோஷப்பட்டோம். அது மாதிரி எல்லாருமே நம்ம லிங்க் கொண்டாந்து பிளேல அது பண்ண பர்பஸா பண்ணதுதான்
super. சரி சார். அந்த காலத்தில் இந்த பீம் சிங் மாதிரி பாவ மன்னிப்பு, பாத காணிக்கை, பாசமலர், அந்த மாதிரி ரொம்ப அருமையான சப்ஜெக்ட். நீங்கள் அடிக்கடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி பண்ணுங்க சார். ரெண்டு வருஷம் ரெண்டு
அது. ஐயோ அவ்வளவு லேட், நான் அடுத்த மாசம் ஷூட்டிங் போகணுங்க, நீங்க வேணாம்.
<laughs> சரிங்க சார்.
ஆமா, சிவகுமார் சார் சொன்னாரு, தம்பி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படி பண்ணார் சார், உங்க உங்க சன்னு டேட் இருந்தா அஞ்சு வருஷம் கூட பண்ணலாம் சார் அப்படின்னு.
ரொம்ப சரி அப்படிங்களா? ஏன்னா காலம் கெட்டு போய் குட்டிச்சோரா போய் கிடக்கு சார். இதை வந்து இந்த தலைமுறை திருத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு மாதிரி இருக்குங்க சார்.
சார்
ஏன்னா
இல்லை, இப்ப இப்ப சமீப காலமா சினிமாக்கள்ல ஒரு பொறுப்புணர்வு வந்திருக்குது, நிறைய பேர் பண்றாங்க.
சரி
அது ஒரு சீசன் மாறும், சேச்சுரேட் ஆயிடும். எத்தனை நாள் தான் தலையை வெட்ட முடியும், எத்தனை நாள் கையை வெட்ட முடியும், இதயத்தை வெட்டுங்கடான்னு சொல்லி இப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
சார்.
அது வந்திருக்குது.
ஆ சரி.
போஸ்ட் ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ் அப்புறம் இருக்க சேலஞ்சஸ், அந்த ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறதுலையும் சரி, ஆஹ் ஏன்னா நிறைய படம் கியூவில் இருக்கு.
ஆமா, போஸ்ட் ப்ரொடக்ஷன் போஸ்ட் ப்ரொடக்ஷனா
ஆஹ் இன்னும் நிறையா நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், இந்த படத்தோட இந்த காசோட படம் எடுக்க வந்துடாதீங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஆஹ்
விஷால் சார் இல்ல இல்ல அது என்ன கஷ்டம்னா,
Yes sir.
எடுத்துட்டு போக முடியாது உங்களுக்கு.
ஒரு நல்ல படைப்பை வந்து ஆஹ் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவ்வளவு நெஞ்சு வலி. அதாவது நம்பிக்கையவே இருக்காது.
Yes sir.
ஒரு தேட்டருக்காரங்களுக்கு நம்பிக்கை இருக்காது, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நம்பிக்கை இருக்காது.
Yes sir.
நம்ம மேல ஒரு நம்பிக்கை, நம்ம ஒரு படத்து மேல நம்ம எடுத்த நம்பிக்கை இருக்காது.
Sir.
அது அந்த அவங்களுக்கு பண்ண ஆகாது. அதுதான் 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 ஒரு கஷ்டம். இப்போ ஒரு ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு இல்ல பெரிய பட்ஜெட் ஒரு ப- பத்து கோடி ரூபாய்க்கு மேல போச்சு, அது ஈஸியா பிசினஸ் ஆயிடுது.
நீங்க இப்ப வருங்காலத்துல எல்லாம் நீங்க வந்து கேட்டாரு பட்ஜெட், பட்ஜெட்டுக்கு முதல் பிள்ளையார் சொல்லிக்கு முன்னாடியே இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் செலவு நம்ம எடுத்து வச்சிடணும். அதை எடுத்து வச்சு தான் படத்தையே நீங்க ஆரம்பிக்கணும். ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்க வந்து இன்னைக்கு ப்ரொமோஷன் மூலம் கொண்டு போய்,
ப்ரொமோஷனுக்கே கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் ஆயிடுது. படம் எடுக்க ரெண்டு கோடி ரூபாய் தான்.
ஏன்னா ஆமா,
போய் மக்கள் மத்தியில் ரீச் ஆக மாட்டேங்குது. இப்ப மக்கள் எல்லாம் எல்லாமே விளம்பரத்தை பார்த்து தானே எல்லாமே தியேட்டருக்கு வர்றது, சாப்பிடுறது எல்லாமே பண்றாங்க. ஒரு நல்ல படைப்பை வந்து விளம்பரம் பண்ணி தான் உள்ள கொண்டு வர முடியும். அந்த விளம்பரத்துக்கு இவ்வளவு செலவாகுது.
ரீசெண்டாக ஒரு பர்த்டே குழந்தைக்காக ஒரு கிஃப்ட் வாங்க போனேன். கிஃப்ட் வந்து முந்நூறுரூவா, பேக்கிங் நானூறுரூவா.
அந்த மாதிரி கலர்ஃபுல்லான இது போட்டு அந்த இதெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு அதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க பேக்கிங். நான் இப்போ அப்படிதான் ஆச்சு. எடுக்கிறத விட அதுக்கு பயங்கர
ஸோ அப்புறம் நீங்க ரெண்டு வாட்டி சொல்லியிருந்தீங்க, கதை தான் வந்து முக்கியமானது, அதை வச்சுதான் மொத்தமும் இருக்கு, கதைக்களம், கதை, திரைக்கதை.
படம் எடுக்கிறதுக்கு கதை முக்கியம், வியாபாரம் பண்றதுக்கு பணம் முக்கியம்.
ம். Okay
ஆமா, நீ கதை வச்சு படம் எடுத்துடலாம், அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அதான் சொன்னேன், அந்த ப்ரொடியூசர் வந்து ரெடியா இருக்கணும், வெயிட் பண்ணணும்.
sir.
பெரிய கம்பெனில போய் இந்த படத்தை கொடுத்து அவங்க வெயிட் பண்ணி அவங்களுக்கு ஒரு லிஸ்ட் இருக்கும், ஒரு இவ்வளவு இந்த படம் கழிச்சு இந்த படம் வரணும்னு சொல்லி ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க.
Okay
அந்த அந்த வரிசையில் நம்ம நிக்கணும், நிக்க காத்திருக்கணும். படம் எடுக்கிறதுக்கு பொறுமைப்பட்ட மாதிரி வியாபாரம் பண்றதுக்கு பொறுமையா இருக்கணும்.
okay
அவங்க அவசரப்படாது. அது வந்து இப்ப நீங்க உள்ள வர்றப்ப உங்களுக்கு தெரியும், படம் எடுக்கிறப்பெல்லாம் அமைதியா இருப்பாங்க, டப்பிங் அமைதியா இருப்பாங்க, படம் ரெடியா இருக்க அமைதியா இருப்பாங்க. படம் ரெடியா ஆச்சுன்னா கொண்டுட்டு போய் சேர்த்துறணும்னு நினைப்பாங்க, பதட்டப்படுவாங்க.
okay
அதுல சில பேர் ஜெயிக்கிறாங்க. இந்த சொன்ன வாழை மகாராஜா மாதிரி ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம் வெயிட் பண்ணி அந்த டைம் இது பண்ணி அடிப்பாங்க.
okay ஓகே.
மார்ச் மாசம் படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுங்க. இது வரைக்கும் மார்ச் ரிலீஸா எந்த படமும் ஓடலை. நான் ஒரு கணக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா மார்ச் வந்து exam time, I P L, year end, சீதோஷ நிலைமே மாறும். இங்க படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு மக்கள் மனநிலையே மாறும். அதே மாதிரி நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன், நான் அதெல்லாம் நான் இப்பதான் பண்ண முடியுது. மந்த்லி எட்டு படத்தை ரிலீஸ் பண்ணவே கூடாது. இருபத்தி ஏழாம் படத்தை ரிலீஸ் பண்ணா தடவிட்டு எங்க போய் போவான்? அஞ்சாம் தேதி பத்தாம் ரிலீஸ் ஆனா வா பாத்துக்கலாம்னு வாங்க. அந்த வா பாத்துக்கலாம் மனநிலை ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நாள் இருக்கும். பத்தாம் தேதி பதினஞ்சு பதினெட்டுலாம் ரொம்ப தவிர்க்கவே முடியாத பெரிய படத்துக்கு தான் செலவு பண்ணுவான். சின்ன படங்கள்லாம் மாச கடைசியில் ரிலீஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இயர் எண்டு பண்ணக்கூடாது. ஆஹ் செப்டம்பர் மாசம் பண்ணக்கூடாது, மழை சீசனு. அதே மாதிரி நம்ம படம் ரிலீஸ் ஆகுறப்ப எந்த பெரிய அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது. இயற்கை பேரழிவுகள், அரசியல் தலைவர்கள் மரணம், அதெல்லாம் ஆமா அதெல்லாம் இது எல்லாமே அதான் இயற்கை சொல்லணும். அம்மாவுடைய மரணத்தன்னைக்கு ஒரு படம் காணாம போயிடுச்சு. அதெல்லாமே சேர்ந்துதான் ஒரு படத்துடைய வெற்றி, சக்சஸ். ஒரு விஷயம் மட்டுமே இப்படி பண்ண முடியாது.
அது ஸ்கிரீன்ஸ் எப்படிங்க சார்? நம்பர் ஆஃப் ஸ்கிரீன்ஸ் வந்து அது எப்படி டிசைட் ஆகுது?
இல்லை, நீ இப்போ எல்லாமே நீங்க படம் பார்த்து நல்லா இருந்தா தான் வாங்குறாங்க.
ஓகே.
டிஸ்ட்ரிபியூஷன்லாம் சும்மா கண்ணு முடிச்சுலாம் வாங்க மாட்டாங்க. நீங்க தேட்டர்ஸ் நம்ம எவ்வளோ எவ்வளோ தேட்டர் நீங்க காசு கொடுத்து ஹோல்ட் பண்ண முடியும்? அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க படம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. அதுல ரெண்டு விஷயம் இருக்குது. டிஸ்ட்ரிபியூஷன் ஒன்று இருக்குது, நம்ம படத்தை கொடுத்துடணும், ஓடுறப்ப அவங்க காசு கொடுப்பாங்க. எம்ஜின்னு ஒன்று இருக்குது, மினிமம் கேரண்டி. நம்ம படத்தை காசு கொடுத்து வாங்குவாங்க. அவங்க வாங்கின காசு போக என்ன வருதோ அதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. என் படத்தை எம்ஜி தான் வாங்கினாங்க, மினிமம் கேரண்டி தான் வாங்கினாங்க இந்த படத்தை. அப்புறம் அவுட் ரேட் மொத்தமாக வாங்கிக்கிறது. மூணு செட்டப் இருக்குது. பெரும்பாலும் எம்ஜி இப்போ கிடையாது, சின்ன படங்களுக்கு எம்ஜியே கிடையாது.
அவுட் ரேட்டு கம்மியாக வாங்குறாங்க, டிஸ்ட்ரிபியூஷன் வாங்குறாங்க. எம்ஜின்ற ஒரு செட்டப்பே கிடையாது இப்போ.
அப்புறம் சார், என்னோட பொத்தாம் பொதுவான பார்வையில நான் சொல்றேன், ஒரு படம் ரிலீஸ் ஆனால் மூணு நாள்லேயே சக்ஸஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அது நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸை பொறுத்தா இல்லை அது ரீச் அது எப்படி அந்த கால்குலேஷன் யார் யாருக்குமே தெரியாது. படத்தோட பட்ஜெட் எவ்வளோ, அது எவ்வளோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரிலீஸ் எவ்வளோ ஆனிச்சு, அந்த இதெல்லாம் வந்து ஒரு தகவல் வந்து ஹைடனாகவே இருக்கு அது பல காரணங்களால. ஸோ இப்போ
தமிழ்நாடு முழுக்க ஒரு நல்ல தேட்டர்ஸ் ஒரு நானூறு தேட்டர், நானூற்றம்பது தேட்டர் இருக்குது.
ம்.
நானூற்றம்பது தேட்டர்லேயும் ஃபுல்லாகி பணம் வந்துச்சுன்னா உண்மையிலே சக்ஸஸ் தான். அது நானூறு தேட்டர்லையும் மூணு நாளும் ஃபுல்லாகி காசு வந்துச்சுன்னா அவங்க போட்ட பணத்தை எடுத்துடலாம், சக்ஸஸ் தான் அது.